சேரும்.
ஆதி சிஸ்டர் பக்கத்துல யாருன்னு தெரியல. லக்ஷ்மணா நீங்க தான் ஃபர்ஸ்ட் கமாண்ட், அவர் தான் ஃபர்ஸ்ட் கமாண்ட் போட்டதே. லைவ் வந்து நான் இனிய பிறந்த நாள் கீர்த்தி அக்கான்னு போட்டது. உங்களை அவர் பார்த்தது இல்ல, அங்க பாருங்க.
லக்ஷ்மண் அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா.
ஆனா ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணதே அவர் தாங்க இன்னைக்கு.
அப்படியா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கீர்த்தி சிஸ்டர் வந்திருக்காங்களா? கமாண்ட் நீங்க நேத்தெல்லாம் போட்டே இருந்தீங்க இல்லையா, அதனால கேட்டாரு. இன்னும் வரல அண்ணா, டூ கெதர் லைவ் போட்டிருக்கேன், வருவாங்க அப்படின்னு. கீர்த்தி சிஸ்டர் எனக்கு எங்க
அச்சச்சோ ராஜா, நான் என்ன பண்றது? நான் லண்டன்ல இருக்கேன். இந்தியாவுக்கு வரும்போது கண்டிப்பா நம்ம யூடியூபர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ட்ரீட்டே வைக்கிறேன் ஆதிமா, எல்லாரும் வாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணலாம் இருக்கேன். நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு வரையும் கண்டிப்பா இன்வைட் பண்றேன். நானே நீங்க கேக் வாங்கி அனுப்புங்க.
கீர்த்தி சிஸ்டர் கேக் எங்க? லட்சுமணா கேக்குறாரு பாருங்க.
கேக்கு வெட்ட விருப்பம் இல்ல ஆதிமா. பாப்பா எல்லாம் வளர்ந்துட்டாங்களா, அது அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு.
என்னாச்சு ஆதி சிஸ்டர்? நீங்க தெளிவா இருப்பீங்க ஆதி சிஸ்டர், தெளிவா தானே இருப்பீங்க. அது நமக்கு யூடியூப்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை அண்ணா, கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கு.
லக்ஷ்மண் அண்ணா என்னோட பூர்வீகம் வந்து இலங்கை, சொந்த ஊர் இலங்கை நாடு சேர்ந்தவள், இலங்கை பெண். நான் படிச்சது வளர்ந்ததெல்லாம் சென்னையில. ஜாப் வேலை கிடைச்சி லண்டன்ல வந்து செட்டில் ஆயிட்டேன்.
கீர்த்தி சிஸ்டர் சூப்பர் சூப்பர், அருமையான பதிவு பண்றீங்கம்மா. ம் எப்பயுமே எனக்கு கீர்த்தி அக்கா தான் சொல்லுவாங்களே எப்பயுமே. நான் உங்கள் லைவு டெய்லி படுத்து தூங்கும்போது டெய்லி உங்கள் லைவ் பார்ப்பேன். எங்கள் பாப்பா ஆதிமா நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, தூங்கும்போது கரெக்டாக உங்கள் லைவ் தான் ஓடுமே. ஹாய் ஆதி, பர்த்டே பேபி அண்ணி வந்திருக்காங்க. ஹாய் அண்ணி.
அண்ணி வாங்க அண்ணி, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கேக்கு கேட்டீங்களா அண்ணி? கேக் கொடுக்க வந்திருக்காங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா கேக்க அண்ணி.
எத்தனை கேக்கு? நீங்க ஒண்ணு கேட்டீங்க, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு கேக்கு. ரொம்ப நன்றி ஆதிமா.
ஐயோ அக்கா, என்னக்கா நன்றிலாம் சொல்லுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நன்றிலாம் வேண்டாம்.
ஹாப்பியா இருங்க. சில நேரம் நான் வந்து பாப்பேன் லைஃப் கொஞ்சம் அப்படியே சேட் ஆயிடுறீங்க. எதிரிக்கு முன் சிரிப்பு தான், அதுதான் நீங்க கொடுக்கிற பதில் அடி. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, அதனால
கவலைப்படாதீங்க, ஓகேவா?
ஆ ஓகே அக்கா, ஓகே ஓகே. கீ பரவாயில்ல கீர்த்தி சிஸ்டர், சும்மா கேட்டேன் ஆதி சிஸ்டர் பாத்தீங்களா?
இல்ல நீங்க காசு
அண்ணா பக்கத்துல இருந்தா கண்டிப்பா கேக் வெட்டி கொண்டாடி இருக்கலாம். என்ன பண்றது, தூரத்துல இருக்கீங்க.
உதயகுமார் ஏன் என்னாச்சு சோகமா வந்திருக்கீங்க?
உதயா வந்து டிபி மாத்திட்டாரா?
ஆமா ஆமா மாத்திட்டாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கீர்த்தி அக்கா உதய் சொல்றாப்ல. யாருக்கு
Thank you Udaya தம்பி, ரொம்ப நன்றி.
யாருக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க, சண்டை போடாம. அண்ணி கேக் எடுத்துக்க சொல்றாங்க.
அண்ணி எனக்கு தான் மொத்த கேக்கும்.
இடியாப்பம்
வந்துட்டாரா இடியப்பக்காரனா?
அவரு உள்ள அப்படி போயிட்டாங்க.
சரி ஆதிமா, நான் கீழே போறேன்.
ரொம்ப சந்தோஷம் காலையில பேச நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். கரெக்டா ஒன் ஹவர் ஆச்சு. சமைக்கணும், ரசம் கேட்டாங்க பசங்க.
லக்ஷ்மண் அண்ணா ரெண்டாம் தேதி தான் என்னோட அப்பாவோட பிறந்த நாள்.
ஹாய் ஹாய் வணக்கம் ஆதி அக்கா. ஹாய் ச உதய். அக்டோபர் ரெண்டு சங்கரண்ணா பிறந்த நாள். ஆமா, அன்னைக்கு தான் கீர்த்தி அக்கா அப்பாவோட அப்பா
அப்பா.
சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல அக்கா. நீங்க நைட்டுக்கு என்ன அக்கா? ஓ வெளியில போற சொன்னீங்களா? ஓகே. ராஜாண்ணா ஒரே சிரிப்பு.
சரி நான் கீழே போறேன் ஆதிமா.
ஆ ஓகே அக்கா, ரொம்ப லைவ் வந்து சப்போர்ட் பண்ணீங்க.
பையனை ரெடி பண்ணணும்.
அதுவும் இன்னைக்கு வந்தீங்க, ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு.
ஆமா, இனி அடுத்த வருஷம் பர்த்டேக்கு வரேன்.
அப்படிலாம் இல்ல, வாங்க, டைம் கிடைக்கும் போது வாங்க, சப்போர்ட் பண்ண. நானும் கண்டிப்பா வரேன் உங்க லைஃப்க்கு. நானே நீங்க ஒரு நாள் டூ கதை லைவ் போட்டீங்களா?
நானும் கீழே போறேன்.
அன்னைக்கு நான் ஒரு நாள் வந்தேன், உள்ள வந்தேன், கட் ஆயிடுச்சு. நீங்க லைவை கட் பண்ணிட்டீங்க.
அப்படியா?
ஆமா, இப்போ ஒரு இருபது இருபது முப்பது இருபது நாளுக்கு மேல இருக்கும். டூ கதை லைவ் போட்டிருந்தீங்க பாருங்க அப்போ.
ஓகே ஓகே. ஒரு நாள் போடுவோம் லைவ் நம்ம லைவ்.
ஆ ஓகே சார், போடுங்க போடுங்க கண்டிப்பா.
பாய் அண்ணா எல்லாம்.